ரெண்டு வரியிலே தவறு இல்லை.
சரி.
அதை வச்சுக்கிட்டு போறாங்களே, அங்க நல்லா இருக்க முடியுமா? அங்கேயே சீரழிஞ்ச வாழ்க்கை, சீரழிஞ்ச வாழ்க்கை தான். அது தெரியாம ஒரு செகண்ட்ல என்ன செய்யறாங்க, வாழ்க்கையே இழந்து விடுகின்றார்கள்.
ஆமாம்மா.
அது மிகவும் வருந்தக்கத்தக்கது. அப்போ அரசே,
ஆ
என்னய்யா?
நீங்கள் சென்று வாருங்கள், நான் நாட்டை பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொன்னவுடன் மந்திரியிடம் விடைபெற்றுக் கொண்டே வல்லரக்கன் கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனமதிலே வந்து நின்றான்.
சரி, அப்படியாகட்டும். ஆமா. ஆகா, என்னம்மா யோசிக்கின்றார்?
வந்து நின்று யோசிக்கின்றான். ஆஹா, நம்மிடம் எந்த ஒரு உபகரணங்களும் கிடையாது, ஆயுதங்களும் கிடையாது, படையும் கிடையாது.
ஆ
ஆமா,
ஆ
அப்போ நம்ம எதிர்த்து வரும் எதிரிகளை ஜெயம் கொள்ள வேண்டுமே ஆனால்
ஆ
வேண்டுமேயானால்
இந்த உலகத்திலே பெரிய பொருளை நாட வேண்டும்.
இந்த உலகத்திலேயே பெரிய பொருள் என்னம்மா?
ஆமா
பெரிது பெரிது இந்த புவனம்தான் பெரிது.
ஆமா.
ஆமா.
புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலைகடலில் துயின்றோன், அலைகடலோ அகத்திய முனிவர் அள்ளி உண்ட ஜலம், அகத்திய முனிவரோ கும்ப கலசத்தில் பிறந்தவர், கும்ப கலசமோ புவியில் சிறுபிடி மண், அந்த புவியோ ஆதிசேடனின் ஒரு தலை பாரம், ஆதிசேடனோ அம்மை உமையவள் சிறுவிரல் மோதிரம், அம்மை உமையவளோ சிவபெருமானுள் ஒடுக்கம், அந்த சிவபெருமானோ தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம், தொண்டர்தம் மகிமையும் சொல்லவும் பெரிதே.
சரி. அப்படி. சரி. ஆகா. ஆமா. சரி. ஆமா. ஆகா. ஆமா. சரி. ஆமா. ஆகா. உமையவளோ சரி. ஆமா அம்மா. சரி.
தே
அப்ப உலகத்தில் சிறந்தவர் யார்?
யார் அம்மா?
சிவத்தொண்டன்.
சிவத்தொண்டன்.
தவத்தை செய்து சிவத்தை கண்டால் வரத்தை வாங்கினால்
சிவத்தை காணலாம், வரத்தை வாங்கலாம், யார் ஒருவர் நம் மீது தோர் தொடுத்து வந்தாலும் அவர்களை ஜெயம் கொள்ளலாம்.
ஆஹா.
ஆகா.
அப்படி என்று சொல்லி இடது காலை தரையில் ஊன்றி வலது காலை தொடை மேல் வைத்து இரு சிரசையும் கரமேல் குவித்து அழகாக ஓம் நம சிவாய அம்மா கங்கை அணிந்தவா கண்டோர் தொழுநிலாச சதங்கை ஆடிடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின் தாழ் துணை நீத்தா தில்லை அம்பல நடராஜா
ஆமாம்மா. ஆகா. சரி சரி. ஆமா. சிவாய நமக.
யா
செல்லுமை நாதனே பர
பரமேசா
தில்லை அம்பல நடரா செல்லுமை நாதனே
நடராஜா பரமேசா
எங்கோ இன்பம் விளங்கவே, எங்கோ இன்பம் விளங்கவே அருளுமாவதி எளிமை அகல வரம் தா, வா வா வளம் பொங்க வா. எளிமை அகல வரம் தா, வா வா வளம் பொங்க வா. தில்லை
அம்பல நடராஜா
செழுமை நாதனே
பரமேசா.
பலவித நாடுகளை ஏழும் பணிவுடன் உன்னையே துதி பலவித நாடுகளை ஏழும் பணிவுடன் உன்னையே துதி
பாடும். பாடும்.
கலையலங்கார பாண்டியராணி
ராணியின் நேசா.
கலையலங்கார பாண்டியரா
ராணியின் நேசா.
மலைவாசா மங்கா மதி ஆனவா. தில்லை அம்பல
நடராஜா.
செழுமை நாதனே
பரமேசா.
செழுமை நாதனே
பரமேசா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.